ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இப்போ அந்த ஸ்னோஃபால் ஏரியாவில் ஸ்கை ரைடர் ஏரியாவுக்கு வந்திருக்கோம். ஸ்கை ரைடருக்கு இந்த ஸ்கை ரைடர் நீங்கள் பார்க்குறீங்களா, இதுக்கு வந்து ஃபார்ட்டி ஃபைவ் செகண்ட். இந்த ஃபார்ட்டி ஃபைவ் செகண்டில் பே பண்ணிட்டு லைனில் போனீங்கன்னாக்கா இது வந்து குழந்தைங்களாம் ஒரு சின்ன ரவுண்ட் மட்டும் தான் நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்க. இந்த வருதுக்கு பாரு, அவங்க வந்து ஒரு ரவுண்டு போயிட்டு வருவாங்க. இந்த ஸ்கை ரைடரு அப்படியே கொஞ்சம் த்ரில்லிங்கான ஒரு ஏரியாவாக இருக்கும். இதை நீங்கள் இப்போ என்ஜாய் பண்ணலாம் நல்லா. இது ஒரு ரவுண்டு தான். ஒரு ரவுண்டு மேக்ஸிமம் ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் தான் இருக்கும். ஒரு ரவுண்டு செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். இது வந்து ஸ்கை ரைடருக்கு பிறகு அதே இதில் இங்கே உள்ள போகலாம். அந்த பிளேஸ்லாம் என்ஜாய் பண்ணுறதுக்கு இந்த ட்ராக்ல போவோம். ட்ரெயின் ட்ராக்ல போகுது இல்லைங்களா, அந்த மாதிரி ட்ரெயின் ட்ராக்ல போயிட்டு ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் மேலே வரைக்கும் போவோம். மவுண்டன் ஹைட் வரைக்கும் போயிட்டு என்ஜாய் பண்ணி திரும்பி வருவாங்க. வாங்க ஓப்பன் ஏரியாவில் காட்டுறேன். ரைடரில் எல்லாம் ட்ரெயினில் வராங்க, இந்த இதில் வராங்க. எவ்வளோ ஸ்பீடாக வராங்க பாருங்க. அவ்வளோ ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே இதாகிடும், ஸ்லோவாகிடும். நல்லா என்ஜாய் பண்ணலாம் அந்த ஏரியா. ஸ்லோ எல்லாமே ஆட்டோமேட்டடு வந்து ஸ்லோவாகிடும். வந்து ஸ்லோவாக வந்து இங்கே பார்க் பண்ணிவிட்டு ட்ராப் பண்ணிவிட்டு வண்டியை ட்ராப் பண்ணிவிட்டு வந்துட வேண்டியதான். ஓகேங்களா? பர்ஃபெக்டான இடம் என்ஜாய் பண்ணுறதுக்கு வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து வியூ பாயிண்ட்டு. வியூ பாயிண்ட்லாம் வந்து எல்லாமே கவர் பண்ணியிருக்காங்க. அந்த சதரியாக யாருமே வந்து எந்த இடத்துக்கும் போக முடியாது. சரிங்களா? இது வந்து ரோப் கார் வந்து ஸ்டார்ட் பண்ணுற இடம். இப்போ இந்த ரோப் காருக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு ஒரு ரவுண்டு போயிட்டு வரதுக்கு நாற்பத்தஞ்சு செகண்ட். சரிங்களா? இது ஒரு டைப்பான ரோப் கார், ஓப்பன் டைப்பு. இந்த ஓப்பன் டைப்பில் இந்த மட்டும் திரும்ப சுற்றி வரும். இந்த பக்கம் ஒரு ரோப் கார் இருக்கு. அந்த ரோப் கார் எப்படின்னாக்கா ஸ்ட்ரைட்டாக ஓப்பன் பிளேஸில் கார் மாதிரி அப்படியே போயிட்டு வரும். ட்ராக்ல, ட்ரெயின் ட்ராக்ல போயிட்டு வர மாதிரி. அது மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்பில் நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஒரு நாலஞ்சு இடமா இருக்குது. ஓகே வாங்க, பி ஹாப்பி. ரைட். இது வந்து இங்கேருந்து போகிறப்போ இந்த லேக் ஒன்று இருக்குது. சரிங்களா? இந்த லேக்கோட வியூ பாயிண்ட்டும் நல்லா செமையாக இருக்குது. பார்க்கலாம். சீக்கிரம் வாங்க, சீசன் முடிய போது சீக்கிரம் வந்தால் பார்த்துட்டு போகலாம். Be quick. Bye.
போடா அந்த உள்ள போனேன்.
ஏறுங்க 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 ஏறுங்க.
உள்ள ஏறியாச்சு வண்டியில. வண்டியில போய்கிட்டு இருக்க போறோம்.
ஏறாச்சு.
இப்ப பாருங்க.
கிழவிகளுக்கெல்லாம் மேக்கப் கலைஞ்சு போச்சு. மழை பெஞ்சிருக்கு. அந்த மழையில எல்லா கிழவிகளுக்கும் மேக்கப் கலைஞ்சு ரெண்டு வருது பாருங்க, எல்லாத்துக்கும் மேக்கப் கலைஞ்சிருக்கு. ஓகே, என்ஜாய் பண்றோம்.
உட்காருங்க, உங்களுக்கு
ஆனா வெளியில வந்து இது பண்ண முடியாது, போக்கு இருக்கு.
போன் இருக்கு, பார்க்க முடியாது.
இல்ல கிளிக் பண்ண வரும் நினைக்கிறேன்.
கிளியர் பண்ணி எடுக்குது. கண்டிப்பா எடுக்கலாம்.
ஓகே, ரோப் கார் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. போயிட்டு இருக்கோம். நாங்கள் போயிட்டு அந்த ஸ்கைல இருந்து உங்களுக்கு மேல இருந்து வண்டில இருந்து கீழே காட்டுறோம். ஓகே, கொஞ்சம் அப்படியே ஸ்கிப் பண்ணுவோம்.
ஜஸ்ட்
கார்ல போயிட்டு இருக்கோம்.
இங்க பின்னாடி என்ன ஃபோக்கஸ்.
நனைஞ்சிட்டோம். பல்லு கட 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 ஆடுது.
இப்ப எடுங்க. இதெல்லாம் போயிருச்சு. நல்ல பொறுமையா போகுது. ஆ, ரொம்ப பொறுமையா போகுது.
மேல ஏற ஏற ஸ்லோ.